வணக்கம். இன்றைக்கு ஆய்வு பணிக்கு வந்த இடம் பாப்பாங்குளம், வடக்கு பாப்பாங்குளம், சரிதானே?
வடக்கு
பஞ்சாயத்து பாப்பாங்குளம் பஞ்சாயத்து.
பாப்பாங்குளம் பஞ்சாயத்து.
இந்த ஏரியாவில் வாட்டர் போர்டுக்காக நிறைய பேர் போட்டிருக்கேன். இவங்க வடக்குங்குளம் ஊருக்கு அந்த கோயிலுக்கு எதுக்கு பழைய பஞ்சாயத்து கிணறு, அதுக்கு பக்கத்தில் போட்ட போர் நல்லா நிறைய தண்ணி.
கிணறு கிணறு. ஆமாம், நல்ல தண்ணி.
உங்கள் ஊர் சப்ளைக்கு அதான்.
ஆமாம் ஆமாம்,
பட் இங்கே மாங்குளத்துக்கு கழுவூருக்குன்னு சொல்லி இந்த ரோட்டில் போட்டிருப்பேன்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஒரு 20 ஆண்டு கடந்து போயிட்டு இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ஆஹா, ஓடுது
ஓடுது இல்லை?
ஆமாம், ஓடிட்டு இருக்கு.
ஓடுது ஓடுது.
உங்கள் பேரை சொல்லுங்கள்.
கணேசன், என்னோட பேர் கணேசன்.
கணே அவங்க
அவங்க
என்னுடைய நேம் கொம்பையா சார்.
கொம்பையா. நீங்கள் தான் ஃபோன் பண்ணது இல்லை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
சரி சரி. இப்போ வந்து இந்த ஏரியாவில் வடக்க தெற்க ஸ்கேன் பண்ணுறேன். 48 மீட்டருக்கு 170 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் வடக்கு தெற்கு பார்க்கணும்? இங்கே மேற்க கிழக்கு தான் இங்கே நீரோட்டம். அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் எது பெஸ்ட்டு சரங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இந்த லைனில் இது வந்து குளம் தானே?
ஆமாம், அது குளம் குளம்.
இது வந்து ஒரு ரீசார்ஜிங் ஃபேக்டரி மாதிரி.
ஆமாம்
இங்கே மழை பெஞ்ச தண்ணி நின்னா
இந்த இதில் குளத்துக்கு.
ஆமாம்.
அது உங்களுக்கு ஒரு பெரிய பலன் கொடுக்கும். அதே மாதிரி மேற்கு எதுவும் குளம் இருக்கா?
ஆனால் அது குளம் தான்.
ஆமாம், அது குளம்.
Very good, very good. So hydrological condition okay.
அது குளம்.
ஹைட்ராலஜின்னா வேறு ஒன்றும் இல்லை, நிலநீரியல் அமைப்பு, மழை அளவு, பயன்பாடு, நீர் உட்செறிவு.
சரி சரி. ம் ம்.
நீர் உட்செறிவுக்கு உங்களுக்கு கிழக்கையும் குளம் இருக்குது, மேற்கையும் குளம் இருக்குது.
குளம் இருக்கு.
ஓகே. இங்கே நிலத்தடி பாறை அமைப்பை தான் இப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்
இந்த ஏரியாவில் ஆழத்தில் பாறை வெடிப்பு பளவு உண்டு.
சரி
ம்
உங்கள் ஊருக்கு தெற்கு பாப்பாங்குளத்துக்கு ஒரு ஆளுக்கு நாகர்கோவில் பாட்டி இடம் வாங்கியிருக்காரு, அவருக்கு பார்த்து கொடுத்த நல்ல தண்ணி.
சரி
ம்.
மறுபடி தெற்கு பாப்பாங்குளத்துலேருந்து உள்ள ஒரு ஊர் போமே, என்ன ஊர்?
காத்திரடப்பு.
காத நடப்பு.
ம்.
அங்கே வாட்டர் போர்டுக்காக போர் போட்டால் 400 அடி கீழே தண்ணி வந்துச்சு அப்போமே.
ஓ, சரி சரி சரி.
ஸோ நிலத்தடி கீழே ஆழத்துலேயும் இங்கே தண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும் நமக்கு
ம். சரி சரி.
இங்கே ஆழத்தில் பாறை வெடிப்பு இருக்கா, பளவு இருக்கா. ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் ஓகே. குளம் ரெண்டு பக்கம் குளம் இருக்கனால
ஆமாம்.
சரி சரி
அந்த குளத்தில் வருஷம் வருஷம் தண்ணி பெருகினாலே அது ரீசார்ஜிங் ஆகும்.
ஆ ஆ.
சரி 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 சரி.
பயன்பாடுங்கிறது ரொம்ப ஒன்றும் இல்லை. இந்த தெரிகிற குளங்க தோட்டங்கள் தானே
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
எல்லாம் கிணத்து பாசனமாக.
இவ்வளோ இவ்வளோ.
பூரா கிணத்து பாசனம் தான்.
இதெல்லாம் கிணத்து பாசனமும் இருக்குது. கிணத்து பாசனம் இருக்குது.
இங்கிட்டு நம்ம இடத்துக்கு
மழை பெஞ்சா பருவ காலங்களில் குளத்து பாசனம்.
கிணத்து பாசனம்.
போர் எதுவும் போட்டிருக்காங்களா?
ஆமாம், போர் அங்கே வடக்க இருக்குது ஒரு போர்.
ஆ, போட்டிருக்காங்க.
அவங்களுக்கு எப்படி ஓடுது?
அவங்க ஓடுது, பரவாயில்லாம போகுது.
இது மேற்கு தானே?
ஆமாம், இது மேற்க மேற்க. ஆ, மேற்க ஓடுது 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 ஓடுது.
மேற்கு போர் ஓடுதா? ம் சரி. அங்கே ஓடுனா இங்கேயே நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம்.
அங்கே போமா.
ம்.
முதல் ஸ்கேன் முடிஞ்சது.
இதில் லைட்டாக கொத்தி விட்டு பார்க்கலாம்.
இதில் வடக்க இருந்து
அது கொஞ்சம் அது கொஞ்சம் அது கொஞ்சம்
லைட்டாக லைட்டாக கொத்தி விட்டு.
இதை வச்ச இடமா.
ஆமாம், அதில்
ஏன்னா இங்கேருந்து உங்களுக்கு அழகண்ணா
5வது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த 5வது மீட்டரில் மட்டும்தான் பாயிண்ட் வந்திருக்கு.
ஆ.
இந்த 5வது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். அங்கிட்ட எதுவுமே ஒரு பாயிண்ட்டும் அமையலை.
போதும் போதும்.
இங்கே வடக்க டிரான்ஸ்மிட்டர் கருவிலேருந்து 5வது மீட்டர் அடையாளம்.
இந்த வடக்கு பாப்பான்குளம் பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. 36 மீட்ரு லென்த்து, 170 மீட்ரு, 170 மீட்ரு ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே முதல் ஸ்கேனில் 5வது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 60 மீட்டருக்குள்ளேயே அந்த சரம் அமையுது. 60 மீட்டருன்னா ஏறக்குறைய ஒரு 200 அடிக்குள்ளேயே காமிக்கி. இங்கே யாராவது 200 அடிக்குள்ளே கிழக்கு மேற்க போர் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆ, போயிட்டு தான் இருக்கீங்களே. இந்த நீர்.
இந்த நேர் போர் இல்லை, இந்த நேர் போர் இல்லை, அந்த நேர் தான்.
ஆ,
அதுக்கு அடுத்தது தான் போர் இருக்குது. அந்த லைனில் தான் போர் இருக்குது.
அந்த ஒரு போர் இருக்குது. அந்த ஊர் வந்து அந்த நீரில் வருதுண்ணே.
இந்த லைனில் போகிற அந்த கிணத்துல போர் கிடைக்கலாம். அது 200 அடி 300 அடி தான் இங்கே இருக்கும்.
இந்த பகுதிக்கு ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் நல்லா இருக்குது. அதாவது நிலநீரியல் அமைப்பு. இந்த இடத்துக்கு மேற்கையும் குளம் இருக்குது, கிழக்கையும் குளம் இருக்குது. ரெயின்ஃபெட் டேங்கு. ஸோ அதனுடைய ரீசார்ஜிங் இம்பேக்ட்டு கண்டிப்பாக அந்த இடத்துக்கு கிடைக்கும். நம்ம நிலத்தடி பாறை சிதைவு வெடிப்பு பிளவை தான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு, 50 மீட்டர் லென்த்து, 170 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அந்த வடக்கு ஓரத்தில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். தெற்கு ஓரத்துலேயும் ஒரு அடையாளம் இருக்குது. ஆனால் ரொம்ப சுமார் தான். இது இந்த கிணறு கீழே கருங்கல் பாறையா?
கருங்கல் பாறை இல்லை, பூரா அந்த இதுதான் மாங்கோட்டை பாறை தான்.
ஆ, மாங்கோட்டை பாறையா? சரி, 30 அடி தான் தோண்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இன்னும் கூடி கருங்கல் பாறை இல்லை.
இந்த ஏரியாவில் கோடையில் நீர் மட்டம் ரொம்ப கீழே போகும் மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம்.
ம்.
ஒரு 90 80 அடிக்கு கீழே நீர் மட்டம் போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அங்கே ஒரு கிணறு நான் சர்வே பண்ணும்போது கோடையில் போன வருஷம் வந்திருந்தேன்.
ம்
ஒரு கிணறு, அவர் கிணறு 80 அடியோ 90 அடியோ நினைக்கிறேன். அது கீழே தான் நீர்மட்டம் கிடந்துச்சு.
ம்.
ஒரே ஒரு போர் 100 அடியில் தண்ணி வந்த போர் மட்டும் ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ, கோடையில் தண்ணி கீழே இறங்கிரும், நல்லா இறங்கிரும்.
ஆமாம், நல்லா இறங்கிரும். இது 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 ஆகஸ்ட் மாதம், அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் இன்னும் கீழே போகும்.
ஆமாம் ஆமாம்
நமக்கு நவம்பர் மாதத்துக்கு பிறகு தான் வாட்டர் லெவல் மேலே ஏறும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது நாலாவது ஸ்கேனு. இது வந்து தெற்கு புறம் டிரான்ஸ்மிட்டர் கருவியை மாற்றியாச்சு. ஏன்னா இங்கே பார்த்தது ஃபுல்லாக அவ்வளோ திருப்தி இல்லை. ரெண்டாவது ஸ்கேனு மூணாவது ஸ்கேனு அவ்வளோ திருப்தி இல்லை. முக்கியமாக மூணாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. அதனால் தெற்கு புறம் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்காக தெற்க டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. அங்கேருந்து தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும்.
ரெக்கடிக்கும். சரி,
இது 50 மீட்டர் லென்த்து, 170 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
வெயில் அடிக்கும்.
நாலாவது ஸ்கேன்.
நிழலுக்கு உட்காருக்கியா? கிணறு கிடக்குங்க வா. அங்கே போகுது பூச்சி.
கிணத்து பக்கம் விடாதீங்க.
இப்போ இங்கே விட இங்கே வா பூச்சி.
இதில் 26வது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். நாலாவது ஸ்கேனில் 26வது மீட்டரில் மட்டும் ஒரு அடையாளம் இருக்குது. இந்த 4 ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சு பார்க்கும்போது ஏரியா வந்து என்ன சொல்லுதுன்னா கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் வந்து ரொம்ப குறைவுன்னு தான் காட்டுது. டீப்பராக ஃப்ராக்சர்ஸு, லீனியமெண்ட்ஸ், ஜாயின்ட்ஸ் எதுவுமே இல்லை. மேலே உள்ள சிதைவு பாறை தான் ஒரு 40-45 அடி.
நம்ம ஊரில் தான் ஃபயர் சர்வீஸ்காரங்க வந்து தூக்குனாங்க.
இது அஞ்சாவது ஸ்கேனு. 47 மீட்டர் லென்த்து, 170 மீட்ரு ஆழம் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஏதோ ஒரு பெரியவங்க அந்த இடத்துல நடுமத்தியில் ஏதோ ஒரு இடம் சொன்னாங்களாம். அதை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேன்.
வெள்ளை மாடு.
குழந்தை அந்த பக்கம் போகாம
இங்கே வாங்க. நீ அங்கே போ, இன்னும் இங்கே வா.
கிணறு ஃபுல்லாக கைப்பிடி சோறு இருக்கணும்.
ரொம்ப பழைய காலத்து.
ஆமாம், இந்த மாதிரி கிணறு இருக்கக்கூடாது. கைப்பிடி சோறு இல்லாமல் கிணறு இருக்கிறது டேஞ்சர் குழந்தைகளுக்கு, ஆடு மாடு விலங்கினங்களுக்கு. இந்த அஞ்சாவது ஸ்கேனில் 33வது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். 120 மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக் கிடைக்கி. அந்த இடம் தான் இந்த குழி தோண்டி அடையாளம் வச்சுருக்கு. ஒரு கம்படிச்சு வச்சுருங்க. என்ன
ஒரு கம்போர்ட் இந்த கம்பத்துக்கு குச்சி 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 தீனோட.
இது ஆறாவது ஸ்கேனு. எகெயின் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ண இடத்துக்கே திரும்பி வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அடையாளம் வச்ச அந்த பாயிண்ட்டுக்கு நேராக வடகிழக்கு தென்மேற்கு திசையில் கிராஸ் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இது 50 மீட்டர் லென்த்து, 170 மீட்டர் ஆழம். முதல் அடையாளமும் இப்போ பார்க்க ஸ்கேன் அடையாளமும் மேட்ச் ஆகிட்டுனா இதை ஃபைனலைஸ் பண்ணி இதில் போர் போட்டுற வேண்டியதான்.